ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, வெங்காயம், தென் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்காகன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சூப் பண்ணி பார்க்க போகிறோம். ப்ரெட்டு, தென் வந்து ரெண்டு முட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். தென் வந்து திக்னஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு இல்லை மைதா மாவு, இந்த மூணு மாவில் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு பெப்பரும் நான் வந்து எடுத்திருக்கேன். சூப்புனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தானே. பெப்பர் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக வந்து செய்ய முடியாது. பெப்பர் பவுட்ரு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபைனாக தான் கட் பண்ணி வச்சுக்கணும். அரைச்சி பேஸ்ட்டாக போட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து ஃபைனாக கட் பண்ணி தான் நம்ம ஃபஸ்ட்டு இதில் இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வாசனை வரும். வாசனை வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, தென் வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான உப்பையும் நான் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வதங்கின வெங்காயத்தை கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தனியாக வந்து நம்ம அப்படி வதக்கி பொரித்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி நம்ம வறுக்க வேணாம். இல்லைன்னா பிஃபோராகவே நீங்கள் வந்து ரெண்டு முட்டையும் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஏன் இப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, சூப்பு வந்து சாப்பிடும்போது முட்டை மட்டும் தனியாக கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து செப்ரேட்டாக தானே வந்து சூப்பில் கிடைக்கும். வெங்காயத்தோட கலக்காமல் இருக்கும், பொரியல் மாதிரி கலக்காமல் இருக்கும். அப்போது அதனால் நம்ம வந்து இது மாதிரி செப்ரேட்டாக பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லைனா பிஃபோராகவே ரெண்டு முட்டையும் பொரித்து எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து தனித்தனியாக பொரித்து எடுத்துகிட்டு அப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, தென் வந்து உருளைக்கிழங்கு, உங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிக்கன் யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். சேம் மெத்தட் தான். சிக்கன் போட்டுக்கலாம், இல்லை மஷ்ரூம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பீட்ரூட் இருக்கா அதையும் சேர்த்துக்கலாம், இல்லை பீன்ஸ் இருக்கா, உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் பசங்களுக்கு சூப் செஞ்சு கொடுங்க. இப்போ காய்கறியை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கொஞ்சம் வேகணும். கரெக்டாக கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழ குழன்னு வேணாம். கொஞ்சம் பெப்பரும் சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு அது வெந்துட்டுருக்கும்போது சைடில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க, அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு போட்டுக்கோங்க. மூணு மாவில் எதை வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து திக்னஸ்க்காக தான்.
இப்போது இந்த காய்கறிகள்லாம் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். முட்டை தனியாக, காய்கறிலாம் வந்து தனித்தனியாக தெரியுது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து அந்த வெங்காயம் சேர்க்காம வந்து செப்ரேட்டாக நம்ம வந்து முட்டையை வந்து வதக்கி எடுத்துக்கிட்டதுக்கான காரணம் இதுதான். இப்போ எல்லாம் வெந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இதில் ஊற்றலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கும்போதே உங்களுக்கு வந்து திக்னஸ் வர ஆரம்பிச்சிரும். திரும்பவும் வந்து இதை இதை வந்து ஒரு கொதி விடணும். ஆல்ரெடி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வெந்துருச்சு. ஜஸ்ட்டு இது வந்து ஒரு கொதி விட்டோடனே இது நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும்.
அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம் இல்லையா காய்கறி, அப்போவே வந்து நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது சூப்புங்கிறதுனால நீங்கள் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தினசரி வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் சூப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட் ரொம்பவே கம்மி. இதில் பெப்பர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபேட்டும் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். பசங்களுக்கும் நீங்கள் ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
ஃபைனலாக சாப்பிட கொடுக்கும்போது நம்ம வந்து ப்ரெட்டோ இல்லை ரஸ்கோ எதுனாலும் நம்ம கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வறுத்து அதை ச பசங்களுக்கு கொடுக்கும்போது அதை மேலாப்பில் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ப்ரெட்டு நான் ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துட்டு நாம் பவுலில் சர்வ் பண்ணி கொடுக்கும்போது ஃபைனலாக இதையும் போட்டு நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா
பசங்களுக்கு இதை செஞ்சு கண்டிப்பாக கொடுங்க. பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.